அன்புக்குரியவர்களே, ஒரு கதை சொல்றேன். இது சும்மா ஒரு கதை இல்ல. இது நம் ஒவ்வொருவரின் மனதிலும் நடக்கும் ஒரு கண்ணுக்கு தெரியாத யுத்தம். பிறருடன் நம்மை ஒப்பிட்டு பார்ப்பது. சமூக வலைத்தளங்களில், நண்பர்கள் வட்டத்தில், வேலை செய்யும் இடத்தில், எங்கு பார்த்தாலும் இந்த ஒப்பீடு. இது நம் சந்தோஷத்தை பறிக்கும், மன அமைதியை குலைக்கும் ஒரு விஷம். இந்த ஒப்பீட்டின் வலையிலிருந்து எப்படி விடுதலை பெறுவது? நம் உண்மையான மதிப்பு எங்கே இருக்கிறது? வாங்க, ஒரு இளைஞனின் போராட்டமும் புத்தரின் ஞானமும் நிறைந்த இந்த மாபெரும்
இந்த கதைக்குள் போவோம்.
சென்னை, ஒரு ஆடம்பரமான அடுக்குமாடி குடியிருப்பில் கார்த்திக், 28 வயசு, ஒரு பெரிய நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் வேலை பார்க்கிறான். அவனுக்கு ஒரு புது கார் இருக்கு, லேட்டஸ்ட் ஐபோன் இருக்கு. வார இறுதி நாட்கள்ல நண்பர்களுடன் பார்ட்டி, வெளிநாட்டு பயணம்னு வாழ்க்கை ஜாலியா போயிட்டு இருக்கு. வெளியிலிருந்து பாக்குறவங்களுக்கு கார்த்திக் ஒரு வெற்றிகரமான இளைஞன். ஆனா கார்த்திக்கின் நிஜ வாழ்க்கை வேற மாதிரி இருந்துச்சு. தினமும் காலையில எழுந்ததும் அவன் முதல் வேலைய மொபைலை எடுத்து சோஷியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்றதுதான். நண்பன் சஞ்சய் புதுசா ஒரு ப்ராஜெக்டை முடிச்சு பெரிய பாராட்டு வாங்கினதா ஒரு போஸ்ட் போட்டிருப்பான். கார்த்திக்குள்ள ஒரு சின்ன உறுத்தல். அவன் எவ்வளவு வேகமா போறான், நான் ஏன் இன்னும் அதே இடத்துல இருக்கேன்? இன்னொரு நண்பன் வெளிநாட்டுக்கு போய் அங்க ஒரு அழகான இடத்துல எடுத்த போட்டோவை போட்டிருப்பான். அவன் எவ்வளவு சந்தோஷமா இருக்கான், நான் ஏன் இங்கேயே இருக்கேன்? ஆபீஸ்ல கூட இதே பிரச்சனை தான். ஒரு புது ப்ராஜெக்ட் வரும், அவன் கூட வேலை செய்யற ஒருத்தன் அதை ரொம்ப வேகமா முடிச்சு மேனேஜர் கிட்ட பாராட்டு வாங்குவான். கார்த்திக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். அவன் எவ்வளவு திறமையானவன், நான் ஏன் இப்படி இருக்கேன்? அவன் நல்லா வேலை செஞ்சாலும் அவனுக்குள்ள ஒரு நிறைவு இருக்காது. எப்பவும் இன்னொருத்தனுடன் ஒப்பிட்டு பார்த்து தன்னைத்தானே குறைச்சுக்குவான். வீட்டுக்கு வந்ததும் டிவியை பார்ப்பான், மொபைல்ல கேம் விளையாடுவான். ஆனா மனசுல ஒரு அமைதி இருக்காது. நான் இன்னும் பெரிய ஆள் ஆகலையே, என் வாழ்க்கை இன்னும் முழுமை அடையலையேன்னு ஒரு கவலை. இந்த ஒப்பீடுங்கிறது ஒரு கண்ணுக்கு தெரியாத சங்கிலி மாதிரி அவனை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அவன் நல்லா சம்பாதிச்சாலும் நல்லா வாழ்ந்தாலும் அவனுக்குள்ள ஒரு பெரிய வெறுமை.
கார்த்திக்கின் இந்த ஒப்பீட்டு பழக்கம் எங்கிருந்து வந்துச்சு? அவன் குழந்தை பருவத்திலேயே அது ஆரம்பிச்சுது. ஸ்கூல்ல படிக்கும்போது டீச்சர் எப்பவும், கார்த்திக், உன் நண்பன் ராம் எவ்வளவு நல்லா படிக்கிறான், நீ ஏன் படிக்க மாட்டேங்கிறன்னு கேட்பாங்க. வீட்டுல அப்பா அம்மா கூட, உன் மாமா பையன் எவ்வளவு நல்ல வேலை பார்க்கறான், நீயும் அவன மாதிரி வரணும்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுல இருந்தே கார்த்திக்கின் மனசுல ஒரு விஷயம் பதிஞ்சு போச்சு. நான் எப்பவும் இன்னொருத்தனுடன் ஒப்பிட்டு பார்க்கப்படுவேன். நான் நல்லவனாகணும்னா இன்னொருத்தரை விட நல்லா இருக்கணும். இதுவே அவனுக்கு ஒரு மந்திரமா மாறிடுச்சு. அவன் நல்லா படிச்சான், நல்லா வேலை பார்த்தான். ஆனா அவன் மனசுல ஒருபோதும் ஒரு நிறைவு இருக்கல. எப்பவும் இன்னொருத்தனுடன் ஒப்பிட்டு பார்த்து தன்னை தானே குறைச்சுக்குவான். இந்த ஒப்பீட்டு பழக்கம் அவனோட உறவுகளையும் பாதிச்சுது. அவன் காதலி கூட, நீ ஏன் எப்பவும் இன்னொருத்தரை பத்தி பேசுற, உனக்கு என்ன பிடிக்குதா இல்லையான்னு கேப்பா.
கார்த்திக்குக்கு பதில் தெரியாது. அவன் மனசுல ஒரு பெரிய குழப்பம். நான் ஏன் இப்படி இருக்கேன்? ஏன் என்னால நிம்மதியா வாழ முடியல?
ஒரு நாள் கார்த்திக் ஒரு பெரிய ப்ராஜெக்ட முடிச்சான். அது அவனோட வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றி. மேனேஜர் அவனை பாராட்டினாரு, நண்பர்கள் வாழ்த்தினாங்க. ஆனா கார்த்திக்குள்ள ஒரு நிறைவு இல்ல. அவன் மனசுல இது போதாது, என் நண்பன் இதை விட பெரிய ப்ராஜெக்ட் செஞ்சிருக்கான்னு ஒரு எண்ணம் ஓடுச்சு. அன்னைக்கு ராத்திரி அவன் வீட்டுக்கு வந்தான். கண்ணாடி முன்னாடி நின்னு தன்னைத்தானே பார்த்தான். நான் ஏன் இப்படி இருக்கேன்? நான் எப்போதான் சந்தோஷமா இருப்பேன்? அவன் மனசுல ஒரு பெரிய வலி. திடீர்னு அவன் கையில இருந்த ஒரு புத்தகம் கீழே விழுந்துச்சு. அது ஒரு புத்தர் போதனைகள் புத்தகம். அவன் அதை எடுத்து பார்த்தான். அதுல ஒரு வரி இருந்துச்சு. உன்னை பிறருடன் ஒப்பிடாதே, நீ நீயாகவே இரு, அதுவே உன் உண்மையான வலிமை. கார்த்திக் அந்த வரிய படிச்சதும் அப்படியே உறைந்து போனான். இது என்ன? நான் தேடிக்கிட்டு இருந்த பதில் இதுதானா? அவனுக்குள்ள ஒரு பெரிய வெளிச்சம். அவன் மனசுல ஒரு புதிய தேடல் ஆரம்பிச்சது. அவன் அந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சான். புத்தரின் போதனைகள் அவனுக்கு ஒரு புதிய உலகத்தை திறந்தன.
புத்தரின் போதனைகளை படித்ததும் கார்த்திக்குக்கு ஒரு தெளிவு வந்துச்சு. நான் இந்த ஒப்பீட்டின் வலையிலிருந்து வெளியே வரணும், நிம்மதியான வாழ்க்கைய வாழணும். அவன் ஒரு ஞானிய தேட ஆரம்பிச்சான். பல இடங்களுக்கு போனான், பல குருமார்களை சந்திச்சான். ஆனா அவனுக்கு தேவையான ஞானம் கிடைக்கல. ஒரு நாள் அவன் பழைய நண்பன் ஒருத்தன், கார்த்திக், நீ நிஜமாவே ஞானத்தை தேடுறியா? அப்போ இமயமலையில ஒரு பெரியவர் இருக்காரு, அவர் ரொம்ப ஞானி, அவர் புத்தரின் போதனைகளை ஆழமா புரிஞ்சுக்கிட்டவர்னு சொன்னான். கார்த்திக்குக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அவன் தன் வேலையை விட்டுட்டு இமயமலைக்கு போக முடிவு செஞ்சான். அவன் குடும்பத்தினர், நண்பர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. என்னடா நல்ல வேலையை விட்டுட்டு இமயமலைக்கா போறன்னு கேட்டாங்க. கார்த்திக் சிரிச்சான். நான் என் உண்மையான மதிப்பை தேடி போறேன், நிம்மதியான வாழ்க்கையை தேடி போறேன்னா. இது அவனோட வாழ்க்கையின் ஒரு பெரிய திருப்புமுனை.
இமயமலை பயணம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. கரடுமுரடான பாதை, குளிர், தனிமை. ஆனா கார்த்திக்குக்கு ஒரு வைராக்கியம். நான் இந்த ஒப்பீட்டின் வலையிலிருந்து வெளியே வரணும், நிம்மதியான வாழ்க்கைய வாழணும். அவன் பல நாட்கள் நடந்தான், பல கிராமங்களை கடந்தான். கடைசியில ஒரு சிறிய ஆசிரமம். அங்க ஒரு வயசான ஞானி. அவர் ஒரு ஆழ்ந்த அமைதியுடன் இருந்தாரு. அவருடைய கண்கள் அமைதியாவும் கருணையுடனும் இருந்தன. கார்த்திக் தன் கதையை சொன்னான். குழந்தை பருவத்திலிருந்து அவன் எப்படி ஒப்பிட்டு பார்த்தான், எப்படி துன்பப்பட்டான், எப்படி நிம்மதியை இழந்தான், எல்லாவற்றையும் கொட்டி தீர்த்தான். அவன் பேசி முடிச்சதும் அமைதியா அழுதுட்டான். ஞானி ஐயா பொறுமையா கேட்டாரு. அப்புறம் ஒரு புன்னகையோட, அன்புள்ள கார்த்திக், உன் பிரச்சனை பிறருடன் ஒப்பிடுவதில்லை. உன் பிரச்சனை உன்னை பற்றிய உன் மனநிலைதான். கார்த்திக் குழப்பத்துடன் பார்த்தான். எப்படி ஐயா? நான்
ஒப்பீடுங்கிறது ஒரு மாயை, நிஜமல்ல. ஒப்பீடுங்கிறது ஒரு மாயை. நீ பிறரை பாக்குற, அவங்க கிட்ட இருக்கிறத பாக்குற. ஆனா அவங்க வாழ்க்கையோட முழு உருவம் உனக்கு தெரியாது. அவங்க கஷ்டங்கள், அவங்க வலிகள், இதெல்லாம் உனக்கு தெரியாது. நீ ஒரு கண்ணாடி முன்னாடி நின்னு
உன் முகத்துல ஒரு சின்ன புள்ளிய பார்த்து நான் அசிங்கமா இருக்கேன்னு சொல்ற மாதிரி தான் இது. அந்த புள்ளி மட்டும் உன் முகம் இல்ல, உன் முழு முகமும் அழகுதான். ஒப்பீடுங்கிறது உன் மனசுல நீயே உருவாக்குற ஒரு மாயை. அது ஒருபோதும் நிஜமில்ல.
நீ நீயாகவே இரு. இந்த உலகத்துல ஒவ்வொருத்தரும் தனித்துவமானவங்க. ஒரு பூவை இன்னொரு பூவோட ஒப்பிட முடியாது. ஒரு மரத்தை இன்னொரு மரத்தோட ஒப்பிட முடியாது. ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு தனிப்பட்ட அழகு இருக்கு. அதே போலதான் நீயும். நீ நீயாகவே இரு. அதுவே உன் உண்மையான வலிமை. பிறர மாதிரி ஆகணும்னு நினைச்சா நீ ஒருபோதும் சந்தோஷமா இருக்க மாட்ட. பயத்தை நீக்கு. ஒப்பீட்டுக்கு ஒரு பெரிய காரணம் பயம்தான். நான் போதாது, நான் தோத்துடுவேன், மக்கள் என்ன நினைப்பாங்க, இந்த பயம்தான் உன்னை எதுவுமே செய்ய விடாம தடுக்குது. பயம் உன் புத்திசாலித்தனத்தை குறைக்கும். பயம் இல்லாதப்போதான் நீ உன் உண்மையான மதிப்பை உணர முடியும். கார்த்திக் இத முதல் முறையா கேட்டான். ஒப்பீடு ஒரு மாயையா? அவன் மனசுல ஒரு பெரிய மாற்றம். அவன் வாழ்க்கையில அவன் எங்க தப்பு பண்ணான்னு இப்பதான் புரிஞ்சுது. இது ஒரு புதிய பார்வை. அவன் கண்கள்ல ஒரு ஒளி தெரிஞ்சுது.
அன்புள்ள கார்த்திக், உன் மனசு ஒரு கண்ணாடி மாதிரி. அதுல நீ என்ன பாக்குறியோ அதுதான் உன் நிஜம். நீ பிறருடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது உன் மனசுல எதிர்மறை எண்ணங்கள் வரும். இதுதான் ஞானப்பாதை 2, மனதின் கண்ணாடி. கண்ண மூடு. உன் மனசுல என்ன எண்ணங்கள் ஓடுதுன்னு கவனி. நான் போதாது, அவன் நல்லா இருக்கான், நான் ஏன் இப்படி இல்ல, இந்த எண்ணங்களை அவதானி. அதை தடுக்காத, சும்மா கவனி. ஒரு நதி ஓடுற மாதிரி உன் எண்ணங்களும் ஓடும். நீ நதியில குதிக்காத, கரையில நின்னு பாரு. உன் எண்ணங்களை நீ கவனிக்க ஆரம்பிச்சா அது உன் கட்டுப்பாட்டுக்கு வரும். இது உனக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வை கொடுக்கும்.
கார்த்திக் இத முயற்சி பண்ணா. அவன் மனசுல ஓடுற எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிச்சான். இவன் இத செஞ்சான், நான் செய்யலன்னு ஒரு எண்ணம் வந்தா அத அப்படியே கவனிச்சான். அத தடுக்கல. ஆனா அந்த எண்ணம் அவனை பாதிக்கல. மெதுவா அவன் மனசுல ஓடுற எதிர்மறை எண்ணங்கள் குறைய ஆரம்பிச்சுது.
அரவிந்த், நீ ஏன் பிறரோட ஒப்பிடுற? ஏன்னா நீ பிறரோட எதிர்பார்ப்புகளை வாழ முயற்சி பண்ற. இதுதான் ஞான பாதை 3, எதிர்பார்ப்புகளின் சுமை. உன் குடும்பம், உன் நண்பர்கள், சமூகம் இவங்க எல்லாரும் உன்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருப்பாங்க. நீ இப்படி இருக்கணும், நீ இத செய்யணும்னு சொல்லுவாங்க. நீ அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முயற்சி பண்ணும்போது உன் உண்மையான மதிப்பை இழந்துடுவ. புத்தர் அனாத்தான்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. அதாவது நான்கிறது ஒரு நிரந்தரமான விஷயம் இல்ல, அது ஒரு மாயை. நீ பிறரோட எதிர்பார்ப்புகளுக்கு வாழ ஆரம்பிச்சா உன் உண்மையான நான் காணாம போயிடும். கார்த்திக் யோசிச்சான். அவன் சின்ன வயசுல இருந்து பிறரோட எதிர்பார்ப்புகளுக்கு தான் வாழ்ந்திருக்கான்.
அவன் ஒருபோதும் தனக்காக வாழல. அவன் மனசுல ஒரு பெரிய மாற்றம். நான் இனிமே எனக்காக வாழ்வேன்.
ஞானி ஐயா தொடர்ந்தார். ஒப்பீட்டுக்கு ஒரு பெரிய காரணம் ஆசைதான். அவன் கிட்ட இருக்கு, எனக்கு வேணும்னு நினைக்கிற ஆசை. இதுதான் ஞானப்பாதை 4, ஆசையின் இயல்பு. ஆசைங்கிறது ஒரு முடிவில்லா சுழற்சி. ஒரு ஆசையை அடைஞ்சதும் அடுத்த ஆசை வரும். அது ஒருபோதும் நிறைவடையாது. புத்தர் சமுதாயான்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. அதாவது துன்பத்துக்கு காரணம் ஆசைதான். நீ பிறர்கிட்ட இருக்கிறத ஆசைப்பட்டா நீ ஒருபோதும் சந்தோஷமா இருக்க மாட்ட. உன் ஆசைகளை கட்டுப்படுத்த கத்துக்கோ. அது உனக்கு ஒரு பெரிய அமைதிய கொடுக்கும். கார்த்திக் தன் ஆசைகளை கவனிக்க ஆரம்பிச்சான். ஒரு புது கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டான். ஆனா அவன் பழைய கார் நல்லாதான் இருக்குன்னு நினைச்சான். அந்த ஆசைய தவிர்த்தான். அவன் மனசுல ஒரு பெரிய அமைதி, ஆசைகளை கட்டுப்படுத்தும் சக்தி அவனுக்கு கிடைச்சது.
ஞானி ஐயா ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு விட்டார். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்ல. எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். உன் வெற்றி, உன் தோல்வி, உன் சந்தோஷம், உன் கவலை எல்லாம் தற்காலிகம்தான். இதுதான் ஞானப்பாதை 5, நிலையாமை ஞானம். நீ பிறரை பார்த்து ஒப்பிடும்போது அவங்க கிட்ட இருக்கிறத மட்டும் பார்க்கற. ஆனா அது ஒரு நாள் மாறிடும். அவங்க சந்தோஷம் ஒரு நாள் துக்கமா மாறலாம். அவங்க வெற்றி ஒரு நாள் தோல்வியா மாறலாம். இந்த நிலையாமையை புரிந்து கொண்டால் நீ எதையும் பற்றி அதிகமாக பற்றிக் கொள்ள மாட்டாய். பற்றுதல் குறைந்தால் ஒப்பீடு குறையும். ஒப்பீடு குறைந்தால் அமைதி தானா வரும். ஒரு நதி எப்படி ஓடிக்கொண்டே இருக்குமோ அதே போல வாழ்க்கையும் ஓடிக்கொண்டே இருக்கும். நீ அதை தடுக்க முடியாது. அதை ஏத்துக்க கத்துக்கோ. கார்த்திக் இந்த ஞானத்தை உள்வாங்கினான். அவன் வாழ்க்கையில திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. வழக்கமா பதட்டமாகி இருப்பான். ஆனா இப்போ இதுவும் கடந்து போகும்னு நினைச்சான். அவன் மனசுல ஒரு அமைதி. அவன் பிறருடன் ஒப்பிடல. அவன் செயல்ல கவனம் செலுத்தினான்.
அரவிந்த் ஞானி ஐயா தொடர்ந்தார். நீ தினமும் சமூக ஊடகங்களை பாக்குற. அங்க எல்லாரும் சந்தோஷமா, பணக்காரங்களா, வெற்றிகரமா இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஆனா அது நிஜமில்ல. இதுதான் ஞானப்பாதை 6, முழுமையற்ற உலகின் மாயை. சமூக ஊடகங்கள் ஒரு கண்ணாடி மாதிரி. அதுல எல்லாரும் அவங்க வாழ்க்கையோட நல்ல பக்கத்தை மட்டும் காட்டுவாங்க. கஷ்டங்கள், வலிகள், தோல்விகள் இதெல்லாம் மறைச்சிடுவாங்க. நீ அதை பார்த்து நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன்னு நினைக்காத. அது ஒரு மாயை. ஒரு புகைப்படம் ஒரு முழு கதையை சொல்லாது. நீ அதை முழுசா நம்பாத. உன் வாழ்க்கைய பிறரோட ஒப்பிடாத. உன் வாழ்க்கை உனக்கு சொந்தம். கார்த்திக் இத உணர்ந்தான். அவன் தினமும் சமூக ஊடகங்களை பார்த்து தன்னைத்தானே குறைச்சிக்குவான். ஆனா இப்போ அவன் மனசுல ஒரு மாற்றம். அவன் சமூக ஊடகங்களை ஒரு பொழுதுபோக்கா பார்த்தான். அதுல இருக்கிற விஷயங்களை முழுசா நம்பல. அவன் மனசுல ஒரு பெரிய அமைதி.
அரவிந்த், உன் உண்மையான மதிப்பை நீ புரிஞ்சுக்கணும்னா வாழ்க்கையின் 4 உன்னத உண்மைகளை புரிஞ்சுக்கணும். இதுதான் ஞான பாதை 7, சரியான புரிதல்.
துக்கத்தின் உண்மை. வாழ்க்கை துக்கமானது.
பிறப்பு துக்கம், முதுமை துக்கம், நோய் துக்கம், மரணம் துக்கம். விரும்பிய பொருள் கிடைக்காததும் துக்கம், விரும்பாத பொருள் கிடைப்பதும் துக்கம். ஒப்பீடும் ஒரு துக்கம்தான். துக்கத்தின் காரணம். இந்த துக்கத்துக்கு ஒரு காரணம் இருக்கு. அது ஆசைதான். நான் பிறரை மாதிரி இருக்கணும்னு நினைக்கிற ஆசைதான் ஒப்பீட்டுக்கு காரணம். துக்கத்தை முடிவு, துக்கத்தை நிறுத்த முடியும். ஆசைகளை துறந்தால், பற்றுதலை கைவிட்டால் துக்கம் முடிவுக்கு வரும். ஒப்பீடும் முடிவுக்கு வரும். துக்கத்தை நீக்க வழி. துக்கத்தை நீக்க ஒரு பாதை இருக்கு. அதுதான் அஷ்டாங்க மார்க்கம் அல்லது 8 மடங்கு பாதை. இந்த 8 வழிகளை பின்பற்றினால் துக்கத்திலிருந்து விடுதலை பெற முடியும். அரவிந்த் இந்த 4 உண்மைகளை ஆழமா புரிஞ்சுக்கிட்டான். அவன் வாழ்க்கையில ஏன் துக்கம் இருக்குன்னு இப்பதான் தெளிவா புரிஞ்சுது.
ஞானி ஐயா தொடர்ந்தார். உன் எண்ணங்கள் உன் செயல்களை பாதிக்கும். பிறருடன் ஒப்பிடும்போது உன் மனசுல பொறாமை, வெறுப்பு போன்ற எதிர்மறை எண்ணங்கள் வரும். இதுதான் ஞானப்பாதை 8. சரியான சிந்தனை. உன் எண்ணங்கள் நல்லதா இருக்கணும். யாரையும் துன்புறுத்தக் கூடாதுன்னு நினைக்கணும். பிறர் மீது அன்பு, கருணை, இரக்கம் போன்ற நல்ல எண்ணங்களை வளர்க்கணும். இது உன் மனசுக்கு அமைதியை கொடுக்கும். நீ பிறரை வாழ்த்தும்போது உன் மனசுல ஒரு பெரிய சந்தோஷம் வரும். அது உனக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுக்கும்.
அரவிந்த் தன் எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிச்சான். ஒரு நண்பன் பெரிய வெற்றி பெற்றா முன்னாடி பொறாமப்பட்டான். ஆனா இப்போ அவனை வாழ்த்தினான். அவன் மனசுல ஒரு பெரிய அமைதி. அவன் எண்ணங்கள் மாற மாற அவன் செயல்களும் மாறின.
ஞானி ஐயா சொன்னாரு, உன் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை உருவாக்கும். நான் போதாது, நான் ஒரு தோல்வியாளன்னு நீயே உனக்கு சொல்லிக்கிட்டா உன் மனம் அதை நம்பிடும். இதுதான் ஞானப்பாதை 9. சரியான பேச்சு. பொய் பேசக்கூடாது, அவதூறு பேசக்கூடாது, கடுமையா பேசக்கூடாது. அதே போல உனக்கு நீயே எதிர்மறையா பேசக்கூடாது. நான் போதாதுன்னு நினைக்காத. நான் தனித்துவமானவன், என்னால் எதையும் சாதிக்க முடியும்னு தினமும் உனக்கு நீயே சொல்லிக்கோ. உன் வார்த்தைகள் உன் மனசுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நீ பிறரை பற்றி பேசும்போது நல்ல விஷயங்களை மட்டும் பேசு. இது உன் வாழ்க்கையில நல்ல உறவுகளை கொடுக்கும். அரவிந்த் இதை தினமும் செய்ய ஆரம்பிச்சான். காலையில எழுந்ததும் கண்ணாடிய பார்த்து நான் தனித்துவமானவன், என்னால் எதையும் சாதிக்க முடியும்னு சொல்லிக்கிட்டான். ஆரம்பத்துல சிரிப்பா இருந்துச்சு. ஆனா மெதுவா அவன் மனசுல ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அவன் வார்த்தைகள் மாற மாற அவன் செயல்களும் மாறின.
அரவிந்த், பேசுறது மட்டும் பத்தாது, நீ அதை செயல்ல காட்டணும். இதுதான் ஞானப்பாதை 10. சரியான செயல். விளக்கம். ஞானப்பாதை 10. எந்த உயிருக்கும் தீங்கு செய்யக்கூடாது, திருடக்கூடாது, தப்பான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது. அதேபோல நீ உனக்கு நீயே தீங்கு செய்யக்கூடாது. பிறரை பார்த்து ஒப்பிட்டு உன் உண்மையான மதிப்பை இழக்காதே. உனக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்.
உனக்கு என்ன திறமை இருக்கோ அதை வளர்த்துக்கோ. உன் செயல்கள் உனக்கு ஒரு திருப்தியை கொடுக்கணும். பிறர் பாராட்டணும்னு செய்யாதே, உனக்காக செய். இது உன் வாழ்க்கைக்கு ஒரு ஒழுக்கத்தை கொடுக்கும்.
அரவிந்த் தன் வாழ்க்கைக்கு ஒரு ஒழுக்கத்தை கொடுத்தான். அவன் பிறருக்காக வாழல, தனக்காக வாழ்ந்தான். அவனுக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சான். அவன் செயல்கள் அவனுக்கு ஒரு பெரிய திருப்தியை கொடுத்துச்சு.
அரவிந்த், ஞானி ஐயா சொன்னாரு, நீ சம்பாதிக்கிற வழி சரியானதா இருக்கணும். அது உன் மனசுக்கு நிம்மதியை கொடுக்கணும். இதுதான் ஞான பாதை 11. சரியான வாழ்வாதாரம். பிறரை துன்புறுத்தி அல்லது தவறான வழியில பணம் சம்பாதிக்க கூடாது. நேர்மையான வழியில பிறருக்கு பயனுள்ள தொழில செய்யணும். உன் வேலை உனக்கு ஒரு திருப்தியை கொடுக்கணும். பிறர் சம்பளத்தை பார்த்து உன் வேலையை ஒப்பிடாத. உன் வேலை உனக்கு மனநிறைவை கொடுக்கணும். இது உன் மனசுக்கு ஒரு பெரிய அமைதியை கொடுக்கும். அரவிந்த் தன் வேலைய ஒரு புதிய கண்ணோட்டத்துல பார்த்தான். அவன் சம்பளத்தை பத்தி மட்டும் யோசிக்கல. அவன் வேலை பிறருக்கு எப்படி பயனுள்ளதா இருக்குன்னு யோசிச்சான். அவன் வேலையில ஒரு புதிய திருப்தி.
அரவிந்த், ஞானி ஐயா தொடர்ந்தார். நீ ஒருபோதும் வளர்ச்சியை நிறுத்தக்கூடாது. இதுதான் ஞான பாதை 12. சரியான முயற்சி. நல்லதை வளர்க்கணும், கெட்டதை நீக்கணும். உன் மனசுல ஒரு எதிர்மறை எண்ணம் வந்தா அதை தடுக்க முயற்சி பண்ணணும். நல்ல எண்ணங்களை வளர்க்க முயற்சி செய்யணும். தினமும் புது விஷயங்களை கத்துக்கோ. உன் திறமைகளை வளர்த்துக்கோ. இது உனக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுக்கும். நீ ஒருபோதும் பிறரை பார்த்து ஒப்பிட மாட்ட.
அரவிந்த் தினமும் புது விஷயங்களை கத்துக்கிட்டான். அவன் திறமைகளை வளர்த்துக்கிட்டான். அவன் மனசுல ஒரு பெரிய நம்பிக்கை. அவன் ஒருபோதும் பிறரை பார்த்து ஒப்பிடல. அவன் தினமும் வளர்ந்தான்.
அரவிந்த் ஒவ்வொரு கணத்திலும் கவனமா இருக்கணும். இதுதான் ஞானப்பாதை. 13. சரியான கவனம். நீ என்ன செய்யற, என்ன பேசுற, என்ன நினைக்கிறன்னு உன்னையே கவனிச்சுட்டே இருக்கணும். சாப்பிடும்போது சாப்பிடுறதுல கவனம், நடக்கும்போது நடக்கிறதுல கவனம். நீ பிறருடன் ஒப்பிடும்போது உன் மனம் கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் ஓடும். இப்போ இருக்கிற தருணத்துல கவனம் செலுத்து. இது உன் மனசுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கும். நீ இப்போ இருக்கிற தருணத்துல சந்தோஷமா இருப்பாய்.
அரவிந்த் இத முயற்சி பண்ணான். அவன் தினமும் ஒவ்வொரு செயலையும் கவனமா செஞ்சான். சாப்பிடும்போது சாப்பிட்றதுல கவனம், வேலை செய்யும்போது வேலை செய்யறதுல கவனம். அவன் மனசுல ஒரு பெரிய அமைதி. அவன் இப்ப இருக்கிற தருணத்துல சந்தோஷமா இருந்தான்.
ஞானி ஐயா தொடர்ந்தார். உன் மனச ஒரே விஷயத்துல ஒருமுகப்படுத்த பழகணும். இதுதான் ஞானப்பாதை 14. சரியான ஒருமித்த கவனம். தியானம் செய்யறது இதுக்கு ஒரு நல்ல வழி. மனச ஒருமுகப்படுத்துறது உன் உள்ளுக்குள்ள இருக்கிற ஞானத்தை வெளிக்கொண்டு வரும். இது உனக்கு ஆழ்ந்த அமைதியை கொடுக்கும். நீ தியானம் செய்யும்போது உன் மனசுல எந்த எண்ணமும் இருக்காது.
நீ பிறருடன் ஒப்பிடமாட்ட. நீ நிஜமான அமைதியை உணர்வாய்.
அரவிந்த் தினமும் தியானம் செய்ய ஆரம்பிச்சான். ஆரம்பத்துல கஷ்டமா இருந்துச்சு. மனம் 1000 இடங்களுக்கு ஓடுச்சு. ஆனா மெதுவா அவன் மனச ஒருமுகப்படுத்த கத்துக்கிட்டான். அவன் மனசுல ஒரு பெரிய அமைதி. அவன் நிஜமான அமைதியை உணர்ந்தான்.
ஞானி ஐயா சொன்னாரு, நீ பிறர் மீது கருணை காட்டுறதுக்கு முன்னாடி உனக்கு நீயே கருணை காட்டணும். இதுதான் ஞானப்பாதை 15, மெத்தாவின் சக்தி. உனக்கு நீயே அன்பு, கருணை, இரக்கம் காட்டு. நீ தவறு செஞ்சா உன்னையே திட்டாத. உனக்கு நீயே மன்னிப்பு கொடு. நீ பிறருடன் ஒப்பிடும்போது உனக்கு நீயே தீங்கு செய்யற. உனக்கு நீயே அன்பு காட்ட ஆரம்பிச்சா உன் உண்மையான மதிப்பை உணர்வாய். இது உனக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுக்கும்.
அரவிந்த் இத முயற்சி பண்ணான். அவன் தவறு செஞ்சா முன்னாடி உன்னையே திட்டுவான். ஆனா இப்போ உனக்கு நீயே மன்னிப்பு கொடுத்தான். உனக்கு நீயே அன்பு காட்ட ஆரம்பிச்சான். அவன் மனசுல ஒரு பெரிய அமைதி.
ஞானி ஐயா புன்னகைத்தார். கடைசியா மிக முக்கியமான ஞானம். உன்கிட்ட என்ன இருக்குன்னு பார், அதுக்கு நன்றி சொல்லு. இதுதான் ஞானப்பாதை 16, நன்றியுணர்வின் பெருங்கடல். உன் ஆரோக்கியம், உன் குடும்பம், உன் நண்பர்கள், இந்த வாழ்க்கை, இது எல்லாமே உனக்கு கிடைச்ச பெரிய செல்வம். இல்லாததை நினைச்சு கவலைப்படாதே, இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படு. ஒரு துறவி எப்படி எதையும் எதிர்பார்க்காம இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருப்பாரோ, அதே போல நீயும் உன் வாழ்க்கையில மனநிறைவை வளர்த்துக்கோ. இந்த மனநிறைவு தான் நிஜமான செல்வம். இது உன் மனசுக்கு நிரந்தர அமைதியை கொடுக்கும். அரவிந்த் இதை உணர்ந்தான். அவன் பணத்தை பத்தி மட்டும் யோசிக்காம அவன் வாழ்க்கையில இருக்கிற நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சான். அவன் மனசுல ஒரு பெரிய அமைதி. அவன் தினமும் காலையில எழுந்ததும் அன்னைக்கு அவங்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை ஒரு நோட்டு புத்தகத்துல எழுத ஆரம்பிச்சான். இன்னைக்கு நான் நலமா இருக்கேன், என் குடும்பம் நல்லா இருக்கு, நான் பிறருடன் ஒப்பிடல, இப்படி சின்ன சின்ன விஷயங்களையும் எழுதுனா. இது அவனுக்கு ஒரு பெரிய மன அமைதியை கொடுத்துச்சு.
அரவிந்த், ஒவ்வொருத்தரும் தனித்துவமானவங்க. உன் பாதை உனக்கு சொந்தம். இதுதான் ஞான பாதை 17, தனித்துவத்தை கொண்டாடுதல். ஒரு பூவை இன்னொரு பூவோட ஒப்பிட முடியாது. ஒரு மரத்தை இன்னொரு மரத்தோட ஒப்பிட முடியாது. ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு தனிப்பட்ட அழகு இருக்கு. அதே போலதான் நீயும். நீ நீயாகவே இரு. அதுவே உன் உண்மையான வலிமை. பிறர மாதிரி ஆகணும்னு நினைச்சா நீ ஒருபோதும் சந்தோஷமா இருக்க மாட்ட. உன் திறமைகளை, உன் பலங்களை, உன் பலவீனங்களை ஏத்துக்கோ. அதுதான் உன் அழகு. அரவிந்த் இதை உணர்ந்தான். அவன் தன் தனித்துவத்தை கொண்டாட ஆரம்பிச்சான். அவன் பிறரை பார்த்து ஒப்பிடல. அவன் தன் வாழ்க்கையை தனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தான். அவன் மனசுல ஒரு பெரிய அமைதி.
ஞானி ஐயா சொன்னாரு, அரவிந்த், நீ உனக்காக மட்டும் வாழாத, பிறருக்காகவும் வாழ். இதுதான் ஞானப்பாதை 18, பிறருக்கு சேவை செய்தல். நீ பிறருக்கு உதவும் போது உனக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம் வரும். அது உனக்கு ஒரு புதிய சக்தியை கொடுக்கும். ஒரு துறவி எப்படி பிறருக்கு சேவை செய்வாரோ அதே போல நீயும் உன் திறமையை பயன்படுத்தி பிறருக்கு உதவு. இது உன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். நீ பிறருக்கு நல்லது செய்யும்போது அது உனக்கே திரும்பி வரும். இதுதான் உண்மையான மகிழ்ச்சி.
அரவிந்த் தன் திறமைய பயன்படுத்தி கிராமத்துல இருக்கிற ஏழை குழந்தைங்களுக்கு இலவசமா கல்வி கொடுத்தான். அவங்க சந்தோஷத்தை பார்த்ததும் அரவிந்துக்குள்ள ஒரு பெரிய திருப்தி. அவன் மனசுல ஒரு புதிய சக்தி. அவன் ஒருபோதும் பிறருடன் ஒப்பிடல. அவன் தினமும் பிறருக்கு உதவ ஒரு வழி தேடினான்.
ஞானி ஐயா தொடர்ந்தார். அரவிந்த், சமூக ஊடகங்கள் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. ஆனா அதை கவனமா பயன்படுத்தணும். இதுதான் ஞானப்பாதை 19. சமூக ஊடகங்களை கவனமாக பயன்படுத்துதல். சமூக ஊடகங்கள் ஒரு மாயை. அதுல எல்லாரும் அவங்க வாழ்க்கையோட நல்ல பக்கத்தை மட்டும் காட்டுவாங்க. கஷ்டங்கள், வலிகள், தோல்விகள் இதெல்லாம் மறைச்சிடுவாங்க. நீ அதை பார்த்து நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன்னு நினைக்காத. அது ஒரு மாயை. நீ அதை ஒரு பொழுதுபோக்கா பாரு. அதுல இருக்கிற விஷயங்களை முழுசா நம்பாதே. உன் வாழ்க்கைய பிறரோட ஒப்பிடாதே. உன் வாழ்க்கை உனக்குச் சொந்தம். அரவிந்த் இதை உணர்ந்தான். அவன் தினமும் சமூக ஊடகங்களை பார்த்து தன்னைத்தானே குறைச்சிக்குவான். ஆனா இப்போ அவன் மனசுல ஒரு மாற்றம். அவன் சமூக ஊடகங்களை ஒரு பொழுதுபோக்கா பார்த்தான். அதுல இருக்கிற விஷயங்களை முழுசா நம்பல. அவன் மனசுல ஒரு பெரிய
அமைதி. ஞானி ஐயா சொன்னாரு, அரவிந்த், நீ இப்போ ஒரு அசைக்க முடியாத சுயத்தை அடைந்து விட்டாய். இதுதான் ஞான பாதை 20. அசைக்க முடியாத சுய. நீ பிறரை பார்த்து ஒப்பிட மாட்ட. உன் உண்மையான மதிப்பை நீ உணர்ந்து விட்டாய். உன் வெற்றி, உன் தோல்வி இதெல்லாம் உன்னை பாதிக்காது. நீ ஒருபோதும் உன் மதிப்பை இழக்க மாட்ட. நீ ஒருபோதும் பிறரை பார்த்து பொறாமைப்பட மாட்ட. நீ ஒருபோதும் பிறரை பார்த்து பயப்பட மாட்ட. நீ நிஜமான சுதந்திரத்தை அடைந்து விட்டாய்.
அரவிந்த் இத உணர்னான். அவன் இப்போ ஒரு அசைக்க முடியாத சுயத்தை அடைஞ்சு விட்டான். அவன் பிறரை பார்த்து ஒப்பிடல. அவன் தன் வாழ்க்கைய தனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தான். அவன் மனசுல ஒரு பெரிய அமைதி.
காலங்கள் கடந்தன. அரவிந்த் இப்போது ஒரு புது மனிதன். அவன் கண்கள்ல ஒரு அமைதி, அவனோட முகத்துல ஒரு தெளிவு. அவன் வேலையிலையும் முன்னேறினான். அவன் சோம்பல முழுசா வென்று விட்டான். அவன் ஆரம்பித்த பகுதி நேர வேலை ஒரு பெரிய நிறுவனமாக வளர்ந்தது. அஜய் இப்போது ஒரு வெற்றிகரமான தொழில் முனைவோராகவும் ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கிறான். அவன் ஒரு நாள் ஞானி ஐயா கிட்ட போனான். ஐயா அதே அமைதியுடன் இருந்தார். அரவிந்த், நீ இப்போ முழுமையான ஞானத்தை அடைந்து விட்டாய். உன் மனசுல நிம்மதி இருக்கு. அரவிந்த் புன்னகைத்தான். ஐயா, நீங்க தான் என் வாழ்க்கைய மாத்துனீங்க. ஒப்பீடு இல்லாத இந்த வாழ்க்கை ஒரு புதிய பிறவி மாதிரி இருக்குன்னா. ஞானி ஐயா புன்னகைத்தார். அரவிந்த், நான் உனக்கு வழியை மட்டும்தான் காட்டினேன். நீ தான் அந்த பாதையில நடந்தாய். ஒப்பீடு என்பது ஒரு எதிரி இல்ல, அது உன் மனசுல நீயே உருவாக்குற ஒரு மாயை. அந்த மாயையை நீ வென்று விட்டாய். இந்த ஞானத்தை நீ பிறருக்கும் கற்றுக்கொடு. இதுதான் உண்மையான ஞானம். அரவிந்த் தன் அனுபவங்களை பிறரிடம் பகிர ஆரம்பிச்சான். அவன் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் பலருக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. நீங்க ஒப்பீட்டிலிருந்து மீள முடியும், நிம்மதியா வாழ முடியும். ஒப்பீடு ஒரு நண்பன் தான், எஜமான் இல்ல.
அரவிந்தின் வாழ்க்கையில மீண்டும் சவால்கள் வந்தன. ஒரு பெரிய ப்ராஜெக்ட் தோல்வி அடைஞ்சது. அவனுக்கு ஒரு பெரிய நஷ்டம். பழைய ஒப்பீட்டு பழக்கம் அவனை மீண்டும் பிடிச்சுக்குச்சு. நான் போதாதுன்னு ஒரு எண்ணம்.
ஆனா இப்போ அரவிந்த் வேற மாதிரி. அவன் ஞானி ஐயா சொன்ன வார்த்தைகளை ஞாபகப்படுத்தினா. நிலையாமை ஞானம், இதுவும் கடந்து போகும். அவன் மனசுல ஒரு அமைதி. அவன் ஒப்பீடு செய்யல. அவன் தோல்வியை ஒரு பாடமா பார்த்தான். மீண்டும் முயற்சி செஞ்சான். இந்த முறை இன்னும் வேகமா, இன்னும் புத்திசாலித்தனமா வேலை செஞ்சான். அவன் தோல்வியிலிருந்து மீண்டு வந்தான். அவன் ஞானம்
வலுவானது. பார்த்தீர்களா என் அன்புக்குரியவர்களே, அரவிந்தின் கதை உங்களைப் போன்ற பல இளைஞர்களின் கதைதான். ஒப்பீடு, தோல்விகள், மன அழுத்தம். ஆனா இந்த 20 ஞானப்பாதைகளை பயன்படுத்தினா நீங்களும் ஒப்பீட்டை வென்று நிம்மதியான வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இது வெறும் ஒப்பீட்டை வெல்றத பத்தின கதை அல்ல. இது உங்கள் மனசை கட்டுப்படுத்தி நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்றத பத்தின கதை. உங்கள் வாழ்க்கையை இப்போதே தொடங்குங்கள். இந்த ஞான பயணத்தில் நீங்கள் நடக்க ஆரம்பித்த பிறகு ஒப்பீடு உங்களை விட்டு விலகி ஓடும். செயலின் சக்தி உங்களை வழிநடத்தும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த உங்களுக்கு நன்றி. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் இணைந்திருக்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.